பொதுவாக சாதம் வடிக்கும்போது நிறைய பேர் வீட்டில் உப்பு போடாமல் சாதம் வடிப்பாங்க. உப்பு வந்து ருசிக்காக நம்ம போடுறதில்ல. அன்னபூர்ணி அம்சமான சாதத்தோட மகாலட்சுமி அம்சமான கல்லுப்பு சேர்த்து வடிக்கும்போது நம்ம வீட்டில் எப்பயுமே வற்றாத தன தானியங்கள் செல்வங்கள் நிறைந்திருக்கும்னு ஐதீகம். அது மட்டும் இல்லை, சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு பானைக்கு நீர் விளாவிட்டு பட்டை போட்டு குங்குமம் வச்சு தான் வச்சிருக்கணும். அதில் 2 தெய்வங்கள் இருக்காங்க, அன்னபூர்ணி மகாலட்சுமின்னு. அதனால சாப்பாடு பானை எப்பயுமே இந்த மாதிரி தான் வச்சிருக்கணும். இனிமேல் சாதத்தில் உப்பு சேர்க்காதவங்க ஒரு கல்லாவது கல்லுப்பு சேர்த்து சாதம் வடிங்க. குக்கரில் செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு கல் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டை போட்டு குங்குமம் வச்சு தான் சாப்பாடு பானை வந்து வச்சிருப்பேன். நேற்று கடைக்கு காய் வாங்கலான்னு போயிருந்தோம். குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருந்தது. அதை பார்த்தோன்னே காரக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கருப்பு சுண்டல் போட்டு ஒரு சூப்பரான காரக்குழம்பு வச்சுட்டு பொரியலுக்கு முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ்லாம் போட்டு தேங்காய் பூ போட்டு ஒரு சூப்பரான பொரியல் செஞ்சாச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு சாதம், சுண்டக்கடலை புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுட்டு தயிர் வச்சு இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளாக முடிச்சாச்சு. Kolappal lifestyle YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.